இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் தமிழ் தேசிய பேரவையின் உறுப்பினர்களை இன்று பிற்பகல் சந்தித்தார். இலங்கைக்கான அமெரிக்க தூதரகத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், கட்சியின் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன், தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொன்னுத்துரை ஐங்கரநேசன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரபாதம் சரவணபவன், சிரேஷ்ட சட்டத்தரணி நடராஜர் காண்டீபன் உள்ளிட்டவர்கள் பங்கேற்றிருந்தனர்.
காலையிலே 9:30 மணிக்கு ஐரோப்பிய ஒன்றியத்துடைய உயர்ஸ்தானிகர் அம்மாவை சந்தித்தோம். பகல் 1:30க்கு அமெரிக்க தூதுவர் அவர்களை சந்தித்தோம். இப்பொழுது நாங்கள் சுவிஸ் தூதுவரை சந்திச்சிருக்கோம். இந்த மூன்று சந்திப்புகளும் போன கிழமை நாங்கள் நடத்தின சந்திப்புகளுடைய தொடர்ச்சி. விசேஷமாக 28 மார்ச் மாதம் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலுக்கு எதிராக அந்த வர்த்தமானி அறிவித்தல் உடனடியாக அரசாங்கம் வாபஸ் பெற வேண்டும் என்ற அடிப்படையிலே நடத்தப்படுகின்ற சந்திப்புகள். இடையிலே அரசாங்கம் நேற்று பின்னேரம் ஒரு அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டிருக்கின்றது. தாங்கள் அந்த வர்த்தமானி அறிவித்தலை நடைமுறைப்படுத்துவதை இடைநிறுத்துவதாகவும், எங்களை பொறுத்தவரையிலே இந்த அறிவித்தல் என்றது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயமல்ல. இந்த வர்த்தமானி அறிவித்தல் முற்றுமுழுதாக வாபஸ் பெற பண்ண வேண்டும். ஏனென்றால் அதனுடைய செயல் வடிவமே தவறு. உண்மையிலே ஒரு நல்ல எண்ணத்தோடு செய்வதாக இருந்தால் ஒரு 3 மாத கால அவகாசத்தை மட்டும் வழங்கி, அதுவும் மக்களுடைய இருக்கக்கூடிய எத்தனையோ பிரச்சனைகளை உள்வாங்காமல், காணி சம்பந்தமாக அவர்களுக்கு இருக்கக்கூடிய குறைபாடுகள், அவர்களுக்கு ஆவண குறைபாடுகள், அதை ஒன்றுமே கருத்தில் எடுக்காமல் அவர்களிடம் நாங்கள் கேட்டிருப்பது வந்து அரசாங்கத்துக்கு கணிசமான நிதி உதவிகள், பொருளாதார பிரச்சனைகள் இருக்கின்ற ஒரு நாட்டுக்கு இந்த சர்வதேச சமூகம்தான் இந்த நாட்டை காப்பாற்றுவதற்கு வந்து நிதி உதவிகள் போன்ற பல உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவை அவர்களுக்கு வந்து கணிசமான செல்வாக்கு இந்த அரசாங்கத்திடம் இருக்கின்றது. இந்த செல்வாக்கை பயன்படுத்தி இந்த செயல்பாடுகளை முற்றுமுழுதாக நிப்பாட்ட வேண்டும் என்று கேட்கிறோம்.
இதனை அடுத்து குறித்த குழுவினர் இலங்கைக்கான சுவிட்சர்லாந்து தூதரகத்துக்கும் சென்றிருந்தனர்.